இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். எனக்கு ஒரு சந்தேகம். இந்த சந்தேகத்திற்கு யாராவது எனக்கு விளக்கமாக பதில் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன அப்படின்னா, ஏன் ஆதார் கார்டை ஓட்டர் ஐடி கூட இணைக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் மோடி அப்படி ஒரு விஷயத்தை பரிசீலனை பண்ணலை? ஏன் தேர்தல் ஆணையம் இதை செய்ய மறுத்து கொண்டிருக்கிறார்கள்? நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஆதார் கார்டு கூட பேன் கார்டை இணைக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, ஆதார் கார்டு கூட பேன் கார்டை இணைக்கல அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் அபராதம் மோடி. இது நமக்கு நல்லா தெரியும். அதுமாதிரி ரேஷன் கார்டு கூட ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறாங்க. பள்ளிக்கூட பள்ளிக்கூடம் சார்ந்த எல்லா தேவைகளுக்கும் ஆதார் கார்டை இணைக்கணும்னு சொல்கிறாங்க. மொபைல் கூட, பேங்க் அக்கவுண்ட் கூட, அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் கூட, அலுவலகங்கள் தொடர்பான விஷயங்களில் கூட ஆதார் கார்டை கண்டிப்பாக இணைத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டர் ஐடி கூட ஏன்பா இணைக்க மாட்டேங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. நமக்கு தெரிந்த ஒரு பதில் என்ன அப்படின்னா, ஓட்டர் ஐடியையும் ஆதார் ஐடியையும் சேர்த்து இணைச்சிட்டிங்கன்னு வைங்க, கள்ள ஓட்டு போட முடியாது. ஏன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆதார் எண் மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு ஆதார் எண் இருக்கக்கூடிய நபரோடு ஒரு ஓட்டர் ஐடியை இணைச்சிங்க அப்படின்னா கள்ள ஓட்டு போட முடியாது. தேர்தல் ஆணையத்தால பல்வேறு தகுடுத்தனங்களில் ஈடுபட முடியாது. இது போன்ற மோசடி வேலைகளில் தொடர்ந்து செயல்பட முடியாது. அதனால தான் ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியையும் இணைக்காமல் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு. இது யார் வேணாலும் இதற்கு விளக்கம் கொடுக்கலாம். நான் எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, பீகார்ல SIR என்கிற அந்த சிறப்பு திருத்தத்தை கொண்டு வரும்போது அங்கு இருக்கக்கூடிய இந்திய குடிமகன்கள் எதை எதையெல்லாம் கொடுக்கணும், அதாவது என்னன்னா ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு வாக்களிக்க உரிமை வேணும்னா இவ்வளவு பெரிய ஒரு நீண்ட பட்டியலை கொடுக்குறாங்க. ஒரு பதினோரு விஷயம் பதினாலு விஷயம் கொடுக்குறாங்க. அதுல இதுல ஏதாவது ஒன்று இருந்தாதான் உனக்கு வாக்களிக்கும் உரிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதுல ஆதார் கார்டு கிடையாது. எல்லாத்துக்கூடையும் லிங்க் பண்ணி இருக்கக்கூடிய ஆதார் கார்டு இதுல இல்லை. இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது. சில பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இறுதியாக என்ன சொல்கிறது, ஆதார் கார்டையும் நீ சேர்த்தாகணும் இதுல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழித்து பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருகிறது. ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியையும் ஏன் இவர்கள் இணைக்காமல் இருக்கிறார்கள் என்றால், அப்படி இணைத்தால் பாஜக ஆட்சி அடுத்த கணமே இல்லாமல் போய்விடும். எஸ்ஐஆருக்கும் இந்த ஆதார் கார்டுக்கும் ஓட்டர் ஐடிக்கெல்லாம் நெருக்கமான தொடர்புகள் இருக்கிறது. அப்படி என்றால் சுருக்கமாக ராகுல் காந்தி சொல்ற மாதிரியே SIR என்கிற ஒன்று இல்லாமல் போய்விட்டால் மோடி ஆட்சி அடுத்த கணமே இல்லாமல் போயிரும் அப்படிங்கிறதா உண்மை.
இப்போ இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். இப்போ எஸ்ஐஆரை எப்படியாவது அமல்படுத்தி ஆகணும். அதற்கு எப்படிப்பட்ட அழுத்தங்களை எல்லாம் தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு வீடியோ வருது, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அதில் பகிரங்கமாக பிஎல்ஓ அலுவலருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மிரட்டல் பண்ணுறாங்க. ஒன்று அரசாங்க வேலையிலிருந்து கூட நாங்கள் தூக்கிடுவோம், நீ நான் சொல்கிற மாதிரி இவ்வளவு டைமுக்குள்ளே நீ பண்ணலை அப்படின்னா உன்னை வேலையிலிருந்தே தூக்க வேண்டி வரும் என்று சர்வசாதாரணமாக மிரட்டக்கூடிய தேர்தல் அதிகாரியை நம்ம பார்க்குறோம். இதுவரையிலும் இந்த திட்டம் பனிரெண்டு மாநிலங்களில் அறிமுகம் செய்யப்பட்டு ஏறத்தாழ பத்தொன்பது நாட்கள் ஆகிறது. நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்டேட் எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க? பத்தொன்பதற்கும் அதிகமான நபர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். பல பேர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போயிருக்கிறாங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாகி பல பேர் தற்கொலை செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஆனால் எந்த விதமான ஈவிரக்கமும் இல்லாமல் நீங்கள் மேற்கு வங்கத்திலலாம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகத்திற்கு முன்பு பிஎல்ஓக்களுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. கேரளாவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றதை விட நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது இப்பவும் அது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மையான செய்தி. அப்போ ஏராளமான பிஎல்ஓக்கள் இறப்பதற்கு காரணமாக இந்த SIR இருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்க மறுக்க முடியாது. இப்ப இந்த இடத்துல தான் நீங்க ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனநாயகத்தை பலி கொடுக்கும் சதியில் தேர்தல் ஆணையம். மூன்று வாரங்களில் பதினாறு பிஎல்ஓக்கள் உயிரிழந்திருக்கின்றனர். SIR என்பது சீர்திருத்தம் அல்ல, கொடுங்கோன்மை. இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முந்தைய வாக்காளர் பட்டியலில் பட்டியலின் பக்கங்களினூடாக இணைய வழியில் தேடி பெயரை கண்டுபிடிக்க வேண்டுமால் வாக்காளர்கள் பணித்திருக்கிறது கண்டுபிடிக்க வேண்டும் என வாக்காளர்களை பணித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். உலகின் ஆகச்சிறந்த மென்பொருட்களை இந்தியா உருவாக்கி வரும் நிலையில் இந்திய தேர்தல் ஆணையமோ காகித கட்டு காகித காட்டுக்குள் நம்மை புதைக்க பார்க்கிறது. இது தேர்தல் ஆணையத்தின் தோல்வி அல்ல, சதி. அதிகாரத்தில் இருப்பவர்களை காப்பதற்காக ஜனநாயகம் பலி கொடுக்கப்படுகிறது. இப்படி ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் முதல்ல சொன்னதான், SIR அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா பாஜக இல்லை, பாஜக ஆட்சி அடுத்த கணமே போயிடும். அப்போ முதல்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இவிஎம் மோசடி, அதே போன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா விவிபேட், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை கையாண்டவர்கள் இப்போது எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் பிடிக்கப்பட்டாகிவிட்டது இல்லையா? விவிபேட்டை எரிக்கிறது, இவிஎம் மிஷினை காணாமல் போகிறது, இன்னும் பத்து லட்சம் இவிஎம் எந்திரங்கள் எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இப்படி ஏராளமான கேள்விகள் இருக்கிறது. சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதையெல்லாம் தாண்டி இதுவரைக்கும் வெற்றி பெற்று வந்தாகிவிட்டது. இனி வெற்றி பெற வேண்டுமானால் என்ன வழி?
SIR என்பது மட்டுமே ஒரே வழி. அதனால அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஏன்னா மற்ற விஷயங்களை எல்லாத்தையுமே இன்றைக்கு ராகுல் காந்தி புட்டு புட்டு வச்சுட்டு இருக்கார், அம்பலப்படுத்திட்டு இருக்கார். அவருடைய ஒரு கேள்விக்கு கூட தேர்தல் ஆணையத்தால் இன்னைக்கு சரியாக பதில் சொல்ல முடிந்திருக்கிறதா? இல்லை, தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆனால் அவங்களுக்கு என்ன, அவர்களை எந்த சட்டமும் தண்டிக்க முடியாது, அவர்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அப்படி அவரை பாதுகாப்பாக வைப்பதற்காக சட்டங்களை ஏற்றி வைத்திருக்கிறார் மோடி. அதுல இவங்க ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடியிடமும் அமித்ஷாவிடமும் ஆர்எஸ்எஸ்ஸிடமும் தேர்தல் ஆணையத்திடமும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் இந்திய மக்களின் சார்பாக. உங்களை விட இந்த நாட்டில் மேலானவர்கள் இந்திய நாட்டினுடைய மக்கள், உங்களை தேர்ந்தெடுத்த மக்கள். அவர்களுக்கு மேலே எதுவுமே இல்லை. மக்கள் தான் அதிகாரம் படைத்தவர்கள், நீங்கள் அல்ல. அதனால தான் நம்ம ஏற்கனவே நம்ம பல முறை பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, முன்னாடியெல்லாம் வாக்காளர்கள் தான் தங்களை ஆட்சி செய்ய வேண்டியது எந்த தலைவர்கள் என்பதை தேர்வு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் எங்களுக்கு யார் வாக்களிக்கணும் அப்படிங்கிறத அவங்களே தேர்வு செய்யக்கூடிய இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இறந்தவர்கள் உயிர் பெற்று வருகிறார்கள், உயிரோடு இருப்பவர்கள் வாக்களிக்க முடியாமல் இருக்கிறார்கள், அண்டை நாடுகளிலிருந்தெல்லாம் வாக்களிக்க வருகிறார்கள். இந்த வினோதங்கள் எல்லாம் இந்தியாவில் இப்போது மோடியினுடைய ஆட்சியில் ஞானேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையர் பதவி வகிக்கும் போது நடந்து கொண்டு வருகிறது என்பது நிச்சயமாக நாம் என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.